இது வரைக்குமே எந்த சேனல்லையுமே நான் சொன்னதில்லை. ஃபர்ஸ்ட் விஷயம், முதல் விஷயத்தை நான் சொல்றேன், எப்படி அடைக்கணும்னு ஏற்கனவே ஒரு முறை சொல்லி பல லட்சம் மக்கள் அதில் பலன் அடைஞ்சிருக்காங்க. அந்த ஒரு ரூபாய் காயின் சொல்லியிருப்பேன், செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில எடுத்து வச்சவங்க நிறைய பேர் சக்சஸ். இப்போ ஒரு விஷயத்த சொல்றேன், ரொம்ப கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்ல இருக்கேன் சார், என்னுடைய கடன் அடையணும் அப்படின்றவங்க முடிவுக்கு வரணும். முடிவு அப்படின்னா என்ன? லக்னத்திலிருந்து 6ஆம் இடம் கடன். அந்த கடன் முடிய வேண்டும் என்றால் 6க்கு 12ஆம் இடம் எது? 6க்கு 12ஆம் இடம் எது? 5ஆம் இடம். உங்க லக்னத்துக்கு 6ஆம் இடம் எதுவோ அந்த 6ஆம் இடத்துக்கு 12ஆம் இடம் உங்க லக்னத்துக்கு 5ஆம் இடமாக வரும். இந்த 5ஆம் இடம் எது வருகிறதோ, உதாரணத்துக்கு ஒரு விருச்சக லக்னம் என்றால் 6ஆம் இடம் மேஷம், மேஷத்துக்கு 12ஆம் இடம் மீனம், மீனம் என்பது குரு. இப்போ அந்த மீனம் என்ற வீட்டில் எந்த கிரகம் இருக்கிறதோ அந்த கிழமையிலே குளிகை காலத்தில் பணத்தை எடுத்து வைத்தால் நீங்கள் வெற்றி. சார் நான் இப்பயும் சொல்றேன், நல்லா கேட்டுங்க எல்லாரும். எந்த யூடியூப்லையும் இதை சொன்னது கிடையாது. ஏன் சொன்னது கிடையாதுன்னா, ஒவ்வொரு யூடியூப்லையும் ஒவ்வொரு கண்டென்ட்டை நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இதில் வித்தியாசமா இன்னும் டெப்த்தாக கொடுக்குன்றதுக்காக சொல்லிட்டு இருக்கேன்.